நம்ம யதார்த்த வாழ்க்கையிலையும் சரி, நம்ம ஆன்மீக வாழ்க்கையிலையும் சரி, நம்மளுக்கு வந்து உணர்ச்சிகளுக்கும் அனுபவங்களுக்கும் நிறைய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு நம்மளும் நடந்துக்கிறோம், அந்த மாதிரியும் மற்றவங்களும் வழிகாட்டுறவங்களும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் புத்திக்கு வந்து ரெண்டாம் பட்சமாக தான் ஒரு ஒரு அந்த அளவுக்கு அது முக்கியத்துவம் இல்லாத மாதிரி தான் அது வந்து அந்த மாதிரி ஒரு அணுகுமுறை இருக்கு ஐயா. ஆனால் ஐயாவுடைய அப்ரோச்சில் வந்து நம்மளுக்கு அறிவுபூர்வமான அணுகுமுறை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்படுது, எஸ்பெஷலி நம்ம எக்ஸ்டர்னல் ஆக்டிவிட்டீஸ்க்கு. அண்ட் Enlightenment கூட it is nothing but an intellectual clarity அப்படின்ற மாதிரி ஐயாவுடைய அப்ரோச் இருக்கு. ஸோ இது வந்து என்ன மாதிரி ஒரு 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 பேசிஸில் இந்த மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு இந்த வந்தது ஐயா?
இது எல்லாருமே வந்து இன்டலெக்சுவலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தான் செய்கிறாங்க.
ஓகே ஐயா,
அவங்க எமோஷனுக்கு எல்லாம் ஒன்றும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல.
ஓகே ஐயா,
எமோஷனை வந்து சரி பண்ணணுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க.
ஓகே ஐயா,
சொல்லி இன்டலெக்சுவல் மூலமாக ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிற மாதிரி அப்படி சொல்ல வராங்க. அதுதான் அந்த மாதிரி தான் சொல்ல வர்ற மாதிரி கொடுக்குறாங்க.
ஓகே.
எமோஷன் வரக்கூட எமோஷன் வந்து எமோஷன்ல இருக்கணும்னுட்டு அவங்க யாரும் சொல்லலை.
அனுபவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்சஸ் வந்து உணர்வுபூர்வமா உணர்வுபூர்வமான அனுபவங்கள், ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்சஸ், அதுக்கு வந்து அது
ஆமாம், இல்லை அது வந்து ஒரு ஆரம்ப காலத்துல தான் கொடுக்குறாங்க.
ஓகே
சாஸ்திரங்கள் வந்து எல்லா அனுபவங்களும் வந்து போறது தான். அப்படிதான் சாஸ்திரங்கள் அப்படி ஒன்றும் இல்லை.
okay okay
சும்மா நம்ம நடைமுறையில் சொல்றது வந்து சில ப்ராக்டிசஸ் எல்லாம் கொடுக்கறது, யோகாலாம் பண்றது. பொதுவாக இப்போ நடைமுறையில் உள்ள மாஸ்டர்கள் வந்து அனுபவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொல்றாங்க.
okay
சாஸ்திரங்கள் அப்படி ஒன்றும் இல்லை.
okay
சாஸ்திரங்கள் தெளிவாக தான் இருக்கு. ஒரே ஒரு இது மட்டும்தான் கொஞ்சம் மிஸ்லீடிங் கான்செப்ட். ஆன்மாவை தெரிஞ்சுக்கிடணும், ஆன்மாவை அறியணும், பிரம்மத்தோட இணையணும், அந்த ஆன்மாங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை மட்டும் எடுத்து சொல்லும் பொழுது மட்டும்தான் அது ஒரு இன்டைரக்டாக கொடுக்குற மாதிரி வருது. அது ஒண்ணுதான் கொஞ்சம் நெருடலாக இருக்கு. ஒரே மற்றது எல்லாமே நம்ம என்ன சொல்றோமோ அதில் தான் அப்படி இருக்கு.
okay
ஆனால் என்ன ஒரு ஒரு வேக் ஐடியாவாக இருக்கு. அவங்க அவ்வளோ தெளி தெளிவாக கொடுக்கல. சாஸ்திரங்கள் சொல்றதுல தெளிவ தெளிவாக இல்லை.
okay
மற்றவங்க மாஸ்டர்ஸ் கொடுக்குறவங்க நீங்கள் சொன்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த அனுபவம் அடையணும், அந்த அனுபவம் அடையணும்னு சொல்லி அனுபவத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.
ஆனா அந்த இன்டெலெக்சுவல் கிளாரிட்டி தான் நம்மளுக்கு வந்து நம்ம அக போராட்டத்தையும் ஒரு எண்டுக்கு கொண்டு வருது. அண்ட் நம்மளுக்கு நம்ம நம்ம அவுட்டர் ஸ்பியர் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ்லயும் அது அதுதான் நம்மளுக்கு சக்சஸ் கொண்டு வருதுன்றது. இந்த மாதிரி ஒரு அப்ரோச் வந்து வேற எந்த இடத்து வேற வேற யாருமே அந்த அளவுக்கு ரொம்ப கிளியரா எம்பசைஸ் பண்ணி சொல்லாத மாதிரி இருக்கு ஐயா.
அதான் அது அவங்களுடைய அணுகுமுறையில் அப்படிதான் இருக்கு.
ஓகே ஓகே And இந்த intellectual clarity is enlightenment அப்படின்ற அந்த ஒன் சிங்கிள் ஸ்டேட்மெண்ட் வந்து it is completely ரெவல்யூஷனரியா இருக்கு. அகெயின்
இல்லை, அவங்க வந்து என்லைட்டன்மெண்ட்னா என்னங்கிறதுக்குள்ள டெஃபினிஷன்லேயே
ஓகே
ஆன்மாவை நம்முடைய நிஜ சொரூபம் ஆன்ம சொரூபம்னு தெரிஞ்சுக்கிட்டது தான் என்லைட்டன்மெண்ட்னு சொல்லி அவங்க டெஃபினிஷன் அப்படிதான் இருக்கு.
ஆ
நாம இந்த உடலும் மனசும் நாம இல்லை, ஆன்மா தான் நாமன்னு தெரிஞ்சுக்கிட்டது தான் என்லைட்டன்மெண்ட்னு சொல்றாங்க. அது எப்படி தெரிஞ்சுக்கிடுறதுங்கிறது சரியா வழக்கினாங்கன்னா இந்த அர்த்தத்துக்கு தான் வருவாங்க. ஏன்னா அதை வச்சு தான் புரிஞ்சுக்கிட முடியும் ஒழிய அதை வந்து உணர்வுபூர்வமாக புரிஞ்சிட முடியாது. உணர்வுபூர்வமாக புரிய முடியாதுன்னு அவங்களும் சொல்ல தான் செய்கிறாங்க. இப்போ அவங்களே வந்து என்னன்னு சொல்லி சொன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு தான் வராங்க. ஆனால் அதை வந்து not well எக்ஸ்பிளைன்டுங்கிற மாதிரி இருக்கு. அதை சரியாக அதை விளக்கம் சொல்லாமல் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி விளக்கம் சொல்லியிருக்கிறாங்கிறத சொல்ல வேண்டியது. ஆன்மான்னுட்டு புரிஞ்சுக்கிடணும்.
உண்மைதான்.
புரிஞ்சுக்கிட்டான்னா ஆன்மாங்கிறத தெரிஞ்சுக்கிடணுங்கிற மாதிரி கொண்டாடுறாங்க. ஆன்மானுங்க எப்படி தெரிஞ்சுக்கிடுறது
ஸோ
அதுல தான் பிரச்சனை வந்துடுது.
அது ரொம்ப நம்மளுக்கு மிஸ்லீடிங்கா மிஸ்கைடிங்கா அந்த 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 மாதிரி ஆயிடுது.
ஆமாம் ஆமாம், மிஸ்லீடிங்காக ஏதோ ஒரு வகையில் மிஸ்லீடிங்.
ஏன்னா அதை வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்குள்ள அதை கொண்டே வர முடியாது.
ஆ எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஆகாதுன்னுட்டு அவங்களும் சொல்லிடுறாங்க. அது அது எக்ஸ்பீரியன்ஸே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது சொல்லிடுறாங்க.
So from the beginning the whole process வந்து it is only an intellectual understanding தான் இந்த ஹோல் ப்ராசஸ் அப்படின்னு ஐயா ரொம்ப கேட்டகாரிக்கலா தெளிவா சொல்றதால இந்த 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 முழு புரிதல் வந்து ரொம்ப எளிமையா எல்லாருக்குமே டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்குயா.
ஆமாம்.
ஏன்னா நம்ம ஏதோ ஒன்று ஒன்று ஒரு ஸ்டேட் அட்டைன் பண்ணணும், அதை மெயின்டைன் பண்ணணும், இல்லை வேற எங்கேயாவது டிராவல் பண்ணி வேற ஒரு நிலையை அடையணும் அப்படின்னு இருந்தா அதுக்கு பலவிதமான பயிற்சிகள், முயற்சிகள், அதில் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நம்ம நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனா இந்த இன்டெலெக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ன்றது ஒவ்வொருத்தருக்குமே பாசிபிளான ஒரு ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இந்த அணுகுமுறையில வந்து நம்மளுக்கு அது வந்து எல்லாருக்குமே இந்த doors are open, the doors of enlightenment are open to everyone அப்படின்ற அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அது வந்து yeah but yeah it is always true, but it is it it did not happen practically.
That is always true. எப்ப அந்த காலத்துலேருந்தே open. That is
அது அதுதான் and it is happening practically.
அதை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, you are not receptive. Observing the thought. இப்போ அடுத்து என்ன எண்ணம் வருது, அடுத்து என்ன எண்ணம் வருது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அந்த எண்ணங்கள் ஏதோ ஓடி ஒளியிற மாதிரி இருக்கு, எதுவுமே வரமாட்டேங்குது.
ம்
அந்த when attention is brought to the thought, the thought process stops and you get a gap. அந்த மாதிரி அது இன் எனிவே அந்த ஒரு it will will it help ஞானம்.
இல்லை, இப்போ உங்களுக்கு தாட்டு இருந்தான்னா போனான்னா அது நிற்கணும்னுட்டு ஏன் நினைக்கிறீங்க? அது வரட்டும் போட்டோம். இல்லை நான் நிற்கணும், கொஞ்சம் ஒரு பாஸ் கொடுக்கணும், இடைவெளி கொடுக்கணுங்கிறலாம் அவசியம் இல்லைல்ல. இது நாமளா வச்சுக்கிட்டே தானே. யாரோ சொல்கிறாங்க கொஞ்சம் தாட்டு இல்லாமல் இருந்தால் பரவாயில்லன்னு சொன்னதுனால நம்ம அப்படி நினச்சிட்டு இருக்கோம். அதனால ஒன்றும் தப்பு இல்லையே. அது தாட்டு இருந்தால் இருந்துட்டு போகணும்.
Eight thirty ஆகும்.
என்ன போச்சு?
நான் இன்னைக்கு கால் பண்ணேன், ஒன் வீக் முன்னாடி கால் பண்ணேன்.
இப்போ நாம வந்து அதை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதுனால தான் போராட்டமே வருது.
அவர் சந்திரசேகர்
இருந்தால் இருந்துட்டு போட்டோம்னா போராட்டமே நின்று போயிருதுல்ல.
அவர் nine o'clock nine o'clock நான் கால் பண்ணுறேன்.
என்ன அதனால ஏறி உட்காந்து நம்ம அப்படியே பிரயாணம் பண்ணி போனான்னு சொன்னால் நம்மளை எங்கேயோ கூட்டிகிட்டு போயிருது, அவ்வளோதான். அதுதானே ஒழிய நம்ம அதனால அப்படி போகாமல் இருக்கிறது இருக்கிறது மட்டும் செய்யணும், அவ்வளோதான். இதுவாக வர்றது தாட்டு வந்துட்டுன்னு சொல்லி சொன்னால் நம்ம அதில் ஏறி சவாரி பண்ணாமல் இருந்துட்டா போதும்.
இந்த எண்ணங்கள் வந்துட்டு இருக்கும்போது நமக்கு வந்து எனக்கு எண்ணங்கள் வருதுங்கிற ஒரு அவேர்னஸ் கூட இல்லை. அப்படி இந்த தாட்ஸ்லயே லைஃப் போயிடுறது. நான் வேற, நான் நான் தாட்ஸ் அப்சர்வ் பண்றேன், எண்ணங்கள் வந்தா வந்துட்டு போறது அப்படிங்கிற மாதிரி கூட ஃபீலிங் இல்லை. நம்ம அந்த திங்கிங் தான் லைஃபே ஆயிடுறது.
இல்லை, நம்ம மைண்டு தானே. நீங்களுங்கிறது வேற, உங்கள் தாட்டு வேற இல்லையா? நீங்களும் தான் தாட்டுங்கிறது, நீங்களும் ஒன்று தானே. ஒருத்தர் தான், ரெண்டு பேரே கிடையாது. அதனால அதில் ஒன்றும் அப்படிதான் கொண்டு போகுது அது.
அப்படிதான் கொண்டு போகுது.
அதனால தப்பு இல்லை.
ஓகே.
இப்போ இதில் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் உங்களை நீங்கள் ரெகுலேட் பண்ணி எங்கேயோ ஒரு இடத்துல நிப்பாட்டி வைக்கணுமா இல்லை அப்படியே விட்டுறணுமாங்கிறது தானே. இது வந்து யோகாவெல்லாம் அந்த மாதிரி உங்களை வந்து ரெகுலேட் பண்ணி உங்களை வழி நடத்துகிற மாதிரிலாம் சில இதெல்லாம் இருக்குது. அது தேவையில்லை. இப்போ நம்ம லிபரேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது அந்த மாதிரி அணுகுமுறை வேண்டியதில்லை. அப்படி இருந்தான்னா அவங்க ஃபோர்ஸிபிளாக எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டு நிப்பாட்டுற வேலை தான் அது. இது ஒரு அதெல்லாம் ஒரு ஆரம்ப காலத்துக்கு தேவைதான். பிறகு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டியது பண்ணது பிறகு லிபரேஷன் தான் நேச்சுரல் வழியாக இருக்கணும் ஒழிய நாம் எங்கேயோ ஒரு இடத்துல நிற்கணும் நிற்கிறதாங்கிறது இல்லை. அது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கட்டும், போயிட்டு இருக்கட்டும், ஓடட்டும், அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போகும்.
ஆ வரீங்களா? வாங்க வாங்க.
ஆனால் என்ன, நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அது அண்டர்ஸ்டாண்டிங் அவசியம். நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறது அவசியம். இதில் ஒன்றும் வேலையே இல்லைங்கிறதையும் புரிஞ்சுக்கிடணும். அது எப்படி இருந்தாலும் ஓகேங்கிறது நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கணும். இருந்தால் தான், அப்படி அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தால் தான் அது நம்ம சரியாக இருக்குன்னு அர்த்தம். ஒன்றா ஒரு லேமனுக்கும் அதே மாதிரி தான் தாட்டு வந்துட்டு தான் இருக்குது,
ம்.
நமக்கும் அதுதான் இருக்குங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்னால அது ஒரு சுதந்திரத்தோட இருக்காது, ஒரு சுதந்திரமும் பேக் பண்ணிட்டு இருக்காது. மற்றவங்களுக்கு அந்த சுதந்திரம் இருக்காது. அது ஒரு போராட்டத்தையும் கொடுக்கும். ஏன்னா சரி, நான் அது ஒன்றும் பிரச்சனை இல்லாத தாட்டாக இருந்தால் ஒன்றும் இல்லை. சிலது பிரச்சனையான தாட்டில் மாட்டிக்கிட்டு அதுல இருந்து விடுபட முடியாமல் திணறிட்டு.